நமஸ்தே, அனைவருக்கும் விஜயதசமி நல்வாழ்த்துகள். ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கத்தின் நூற்றாண்டு விழா பாடல். ஒரே நாடு ஒரே தர்மம் ஒன்று பண்பாடு, ஓருலகம் ஒரு குடும்பம் கூடு நட்போடு, இந்து மக்கள் சேர்ந்து வாழ வந்த கங்கை தான் ஒரு நூற்றாண்டாய் விளங்கும் நம்ம சங்கம் தான். ரிஷி முனி வழி ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம், ரிஷி முனி வழி ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம். ஒரே நாடு ஒரே தர்மம் ஒன்று பண்பாடு, ஓருலகம் ஒரு குடும்பம் கூடு நட்போடு. பலமே வாழ்வு என்ற வேத பாடம் கொண்டு நம் வலிமை இந்த ஸ்தானம் காண பண்பு கூட்டியே, தாழ்வு மனதை போக்கி தேச தொண்டு ஆற்றியே, பொலிவு நாடு காண வந்த நம்ம சங்கம்தான். குருகுல வழி ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம், குருகுல வழி ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம். ஒரே நாடு ஒரே தர்மம் ஒன்று பண்பாடு, ஓருலகம் ஒரு குடும்பம் கூடு நட்போடு. தேசம் தெய்வம் தர்மம் என்ற மூன்று மூலிகை சேர்த்து தந்த மருத்துவர் தான் நம்ம கேசவர். ஷாவா மருந்து ஷாக்கா மருந்து என்பது ஒன்றே, சனாதன தர்மம் காக்கும் நம்ம சங்கம்தான். தர்ம வழி ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம், தர்ம வழி ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம். ஒரே நாடு ஒரே தர்மம் ஒன்று பண்பாடு, ஓருலகம் ஒரு குடும்பம் கூடு நட்போடு. தாயகமே முதலில் தன்னை பின்னுக்கு தள்ளி, இயற்கை இடர்கள் தொண்டு என்று முன்னுக்கு நிற்கும். இழிவு மனிதர் எவரும் இல்லை இந்துவில் இன்று, மொழியும் மனித பண்பை வளர்க்கும் நம்ம சங்கம்தான். பாரதி வழி ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம், பாரதி வழி ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம். ஒரே நாடு ஒரே தர்மம் ஒன்று பண்பாடு, ஓருலகம் ஒரு குடும்பம் கூடு நட்போடு.
பாரதாலயத்தின் அஸ்தி வாரக்கல்லாகி பதவி புகழ் பணத்தின் பின்னே போக மறுத்திடும். பரதனை போல் ராமராஜ்ய வழி நடந்திடும் ஸ்வயம் சேவகனாய் ஆக்கும் நம்ம சங்கம் தான் விஸ்வமித்ர ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம். விஸ்வமித்ர ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம். ஒரே நாடு ஒரே தர்மம் ஒன்று பண்பாடு, ஓருலகம் ஒரு குடும்பம் கூடு நட்போடு இந்து மக்கள் சேர்ந்து வாழ வந்த கங்கை தான் ஒரு நூற்றாண்டாய் விளங்கும் நம்ம சங்கம்தான். ரிஷி முனி வழி ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம். ரிஷி முனி வழி ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம். பாரத் மாதா கி ஜெய்.